இந்த முன்னூத்தி அறுபது மனைவிகள்ல தன்னுடைய முதல் மனைவி மோகனாங்கி அவ பேரு, அவ மேல ரொம்ப பாசம் அவனுக்கு. அதனால என்ன பண்றான்னா அது அவள்கிட்ட கொடுக்கறது தான் சரின்னு எடுத்துட்டு போயிட்டு தன்னுடைய மனைவி முதல் மனைவியான மோகனாங்கி கிட்ட கொண்டு கொடுக்குறான். இந்த மாதுளம்பழத்தை சாப்பிட்டு நீ என்றும் பதினாறா வாழணும் அப்படின்னு சொல்றான். மோகனாங்கி என்ன சொல்றா, இதை உடனே சாப்பிட வேண்டாம், நான் வந்து இதை பூஜையில வச்சிடுறேன், ஒரு நல்ல நாள் பார்த்து இதை நான் சாப்பிடுறேன் அப்படின்னு அவனுக்கிட்ட சொல்றா. சரின்னு அரசனை ஒத்துக்கிட்டு போயிடுறான். மறுநாள் மாலை நேரம் தன்னுடைய அரண்மனையோட உப்பரிகை, அதாவது பால்கனின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி உப்பரிகை மேல் மாடியில அரசன் உலாவிக்கிட்டு இருக்கான். சாயந்தர நேரத்துல தென்றல் காத்துக்காக வேண்டி உலாவிக்கிட்டு இருக்கான். அப்போ அதாவது ரோட்ல ஒரு கூலிக்காரி தலையில ஒரு கூடையை வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். அவளோட கூடையோட மேல ஒரு மாதுளம்பழம் இருக்கு, பல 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 பலன்னு அழகான ஒரு மாதுளம்பழம். இப்போ பத்ரகிரி பாக்குறான், இந்த மாதுளம்பழம் நம்மளுக்கு